சிம்பிளாக ஈஸியாக ஆறு வகையான burfi தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே இருபது நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். இதுக்கு எல்லாமே நெய் குறைவாக தான் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே செய்யலாது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். முதல்ல கேரட் பர்ஃபிலேருந்து ஆரம்பித்து தேங்காய், அதுக்கப்புறம் சாக்லேட்டை வச்சு சிம்பிளான ஒரு கோகோனட் சாக்லேட் burfi. இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே குக் பண்ணதுனால அது நல்லா வெந்துடும். அதனால் நமக்கு எதுவுமே கெட்டு போகாது. இதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தேங்காய் burfi. இதுவுமே வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வெல்லத்தையும் எள்ளையும் வச்சு ஒரு சாஃப்டான burfi. இது கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அயன் கால்சியம் அதிகமாக உள்ள recipe ன்னு சொல்லலாம். குழந்தைங்க யூஸ்வலாக எள்ளெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி பண்ணி கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க. டெய்லி ஸ்நாக்ஸாக வந்து ஒன்று கொடுக்கலாம். இதுக்கப்புறமா வால்நட் burfi. வால்நட் பிடிக்காத குழந்தைகளுக்கு நமக்கு வந்து கண்டிப்பாக வால்நட்டை இப்படி வந்து கொடுத்து பார்க்கலாம். ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி பார்னு சொல்லலாம். சுகர் அப்படிங்கிறது கண்டிப்பாக எப்போவாவது ஒரு தடவை நம்ம சேர்த்திக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வெல்லம் கூட போட்டு கொடுத்து பாருங்கள். இதுக்கப்புறம் Sheer Pira ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு burfi recipe தான். இதுக்கெல்லாம் முதல்ல கேரட் burfi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் கேரட்டோட ஸ்மெல்லே இருக்காது. பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். அதே சமயம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே இது கெட்டு போகாமல் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவராக நெய்யெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். சிம்பிளாக கேரட், தேங்காய், அதுக்கப்புறம் சுகர், அவ்வளோதான். இன்கேஸ் உங்களுக்கு சுகர் பிடிக்கலன்னா நான் வெல்லத்துலேயுமே இந்த recipe போட்டிருக்கேன், அதையுமே நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு கப் ஃபைனாக துருவன கேரட் போட்டுக்கலாம். கேரட் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பச்சை வாசனை போக வரைக்கும். இதே மெத்தட்லேயே நான் வந்து பீட்ரூட் பர்ஃபியும் போட்டிருக்கேன். நல்லா ரோஸ்ட் பண்ணும்போது தான் அந்த பர்ஃபியோட டேஸ்ட், அந்த ஸ்மெல் எல்லாமே, ஃப்ளேவர் எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போது இதுலேயே ஒரு கப் தேங்காய், நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இல்லை டெசிகேட்டட் கோகோனட் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த பர்ஃபிக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம டைரெக்டாகவும் போடலாம். ஆனால் ரோஸ்ட் பண்ணுறதுக்கான ரீசன் அந்த தேங்காய் burfi கெட்டு போகாமல் இருக்கணும், அதுக்காக தான். நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்டு பண்ணும்போது ரொம்ப நேரம் வச்சுருந்தா கெட்டு போயிடும். ஸோ இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். யூஸ்வலாகவே எல்லா பர்ஃபியும் பண்ணும்போது ரெண்டு கப்புக்கு ஒரு கப் சுகர்னு போடுவோம். அதே மெத்தட் தான். ஒரு கப் சுகர் இல்லை ஒரு கப் வெல்லம், ஒரு கப் கருப்பட்டி, எது வேணாலும் போட்டுக்கலாம். அதே சமயம் தண்ணி அப்படிங்கிறது பர்ஃபிக்கு வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. கால் கப் தண்ணி தான் ஊற்றணும். ஒரு கம்பி பதம் வரணும். கண்டிப்பாக இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப முக்கியம்.
ஸோ பாருங்கள், ரெண்டு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். அதாவது ஒரு கம்பி மாதிரி ரெண்டு கை கை கடையில் ஃபார்ம் ஆகும், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் இதை போட்டுட்டு இது நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றா திரண்டு வரும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த பதம் வரலை, நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து தெரியலைன்னா ரொம்ப சிம்பிள், நீங்கள் வந்து மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம் கடைசியில் வரல அப்படிங்கிற பட்சத்தில். இப்போது ஃப்ளேவருக்காக ஏலக்காயும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் போடுறேன். தேங்காய் இருக்கிறதுனால நெய் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. food கலர் வந்து நான் போடுறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இது எடிபிள் food கலர் போடுறதுனால போடலாம், கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். பட் நம்ம கடையில் போடுற அளவுக்குலாம் அதிகமாக போட மாட்டோம். நல்லா திக்காக வந்துட்டுருக்கு. தேங்காய் பர்ஃபியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், அதில் வந்து அந்த தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து போடவே கூடாது. இன்கேஸ் அப்படி போட்டுட்டிங்கனாலும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செட் ஆகலை, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சு பார்க்குறீங்க, செட் ஆகலை ஹல்வா மாதிரி இருக்குன்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து திரும்ப எடுத்து பேனில் போட்டுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கரெக்ட் கரெக்ட் பண்ணிக்கலாம், அந்த தப்பை வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போது நெய் தடவின பிளேட்லேயோ பட்டர் ஷீட் ட்ரேல் ஏதாவது ஒன்றில் போட்டுருங்க. நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடியது, ஓவராக குக் பண்ணிட்டிங்கனாலும் burfi தனித்தனியாக பிரிஞ்ச மாதிரி ஆகிடும், அதாவது கடினமாகிடும். ஸோ பாருங்கள், கடைசியாக நான் வந்து ப பாதாம் பிஸ்தா போடுறேன். நீங்கள் முந்திரி போடலாம், இல்லைனா எல்லாமே ஸ்கிப் பண்ணிவிட்டு ப்ளைனாக கூட நீங்கள் அப்படியே விட்டுறலாம். ஸோ இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வச்சிடாதீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சா ஓவராக கட்டி ஆகிடும், ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. ஸோ நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே செட் ஆகிடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான பர்ஃபின்னு சொல்லலாம். ரொம்ப சொத சொதன்னு இருக்கிறதெல்லாம் பண்ணுறாங்க, பட் அப்படி பண்ணும்போது கூடி சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ இது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அதனோட பூஞ்சை, அதனோட ஃப்ளேவர் எதுவுமே வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போது தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படி பண்ணலை, நோ குக் நோ ஃபயர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கேரட்டை நல்லா கம்ப்ளீட்டாக தண்ணியை பிழிஞ்சிட்டு அதோட சேர்த்து coconut, condense milk, milk powder இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை மாவெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். பட் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்லாம், அதுக்கு மேலே அது இருக்காது. எப்போவுமே ஃபயரில் குக் பண்ணாதது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. இந்த burfi உங்களுக்கு தெரியும், எல்லாமே ஒரே ஷேப்பில் இருக்கும். அதே சமயம் அதுலேருந்து ஆயிலு வந்து வராது, அதாவது நெய் கூட அதுலேருந்து பிரியாது, அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான வால்நட் burfi தான் பார்க்க போகிறோம். இந்த வால்நட் burfi வந்து சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் தான் தேவைப்படும். யூஸ்வலாக வால்நட்டோட ஃப்ளேவர் வந்து ஒரு சில குழந்தைகளுக்கு பிடிக்காது. அவங்களுக்காக இந்த ஒரு சிம்பிளான recipe. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி, பொங்கல் எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நீங்கள் நீங்கள் ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். யூனிக்கான ஃப்ளேவரில் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை த்ரீ கப் ஆல்மண்டும் அதுக்கப்புறம் அரை கப் வால்நட்டும் போட்டிருக்கேன். பாதாம் அதுக்கப்புறம் வால்நட் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ரோஸ்ட் பண்ணல கொஞ்சம் பச்சை வாசனை இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம சுகர் சிரப்பில் போட்டு மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு பவுடர் மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ இது வந்து ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். ஒன்று பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம், இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பால் ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். அதாவது பேஸ்ட் மாதிரி கூட அரைச்சும் பண்ணலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெத்தட். அந்த மாதிரி மெத்தடை வந்து நம்ம கேக்குன்னு சொல்லுவோம். இந்த வால்நட் கேக் இல்லைன்னா பாதாம் கேக் அது மாதிரி சொல்லுவோம். இது மாதிரி கரகரப்பாக இருக்கிறது நல்லது. இதுக்கப்புறமா இதுக்கு சுகர் அரை கப் இல்லைன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கோங்க. கால் கப் தண்ணி. எப்போவுமே பர்ஃபிக்கு ஒரு கப் சுகர், அரை கப் சுகர் எதாக இருந்தாலுமே கால் கப் தண்ணி தான் ஊற்றுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். இதே வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எல்லாத்துக்குமே சேம் டெம்ப்ரேச்சர் தான், சேம் பதம் தான். நான் ஏற்கனவே ஏகப்பட்ட burfi வந்து நான் வெல்லத்தில் போட்டிருக்கேன். நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த பாதாம் ஆல்மண்ட் அது வந்து உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதை மிக்ஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட மீடியமில் வச்சே பண்ணலாம். லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கீழே பேர்ன் ஆயிரும் பேர்ன் ஆகிடும். நெய் பிடிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கால் கப் நெய் கூட ஆட் பண்ணலாம். பட் வந்து நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இது மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டே பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா இதெல்லாம் ஒன்றா திரண்டு அந்த பேனில் ஒட்டாமல் வர வரைக்கும் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். கை விடாமல் கிளறணும். burfi அதுக்கப்புறம் மைசூர் பாக்கு எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். கை விடாமல் கிளறணும். ஃப்ளேவருக்காக நான் ஏலக்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ளேவர் ஏலக்காய் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ஜாதிக்காய் போடலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வனிலா எசன்ஸ் கூட ஊற்றலாம். இல்லை எனக்கு வந்து பாதாம் ஆல்மண்ட் பாதாம் அதுக்கப்புறம் வால்நட்டோட ஃப்ளேவர் அப்படியே வேணும் அப்படின்னா நீங்கள் எதுவுமே போடாமல் ப்ளைனாக கூட சாப்பிட்லாம். ஸோ ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜின்னு சொல்லலாம். ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்கும்போது டெஃபினட்டாக இது ஒன்று சாப்பிட்லாம். இன்கேஸ் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் நீங்கள் வந்து சுகருக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் என்ன சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களோ அதை வந்து இது மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. டேட்ஸ் வந்து போடுற மாதிரி இருந்தாலும் சுகருக்கு வெல்லத்துக்கு பதிலாக டேட்ஸை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதுவும் போட்டு பண்ணலாம்.
ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். நான் என்கிட்ட பட்டர் ஷீட் இருந்ததுனால நான் போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா நோ ப்ராப்ளம். ஒரு நார்மலான பிளேட்லேயோ ஒரு தட்லேயோ கொஞ்சம் நெய் தடவிட்டு, இல்லை ஆயில் கூட தடவலாம். ஆனால் ஆயில் தடவுறதுல என்ன ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்னா, நெய் தடவுனா அந்த ஆயிலோட ஸ்மெல்லோ அந்த ரொம்ப நாள் வச்சுருக்கும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், ஆயில் ஸ்மெல், அது வந்து இருக்காது நெய் தடவும் போது. இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே எனக்கு இந்த burfi ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அழகாக, ரொம்ப சாஃப்டாக, ஈவன் கடிக்க முடியாத பெரியவங்களாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதை சாப்பிட்லாம். இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே நம்ம கெட்டு போகாது. பட் எப்போவுமே நம்ம ஒரு ஸ்வீட்டோ இது ஏதாவது ஒன்று பண்ணும்போது ஒரு வாரத்திலேயே சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது கூட. இதே மெத்தட் தான் வந்து பார்த்திங்கன்னா முந்திரியாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா நீங்கள் பீனட் அதாவது நிலக்கடலையாக இருக்கட்டும், எள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பண்ணலாம். நான் வந்து கிட்டத்தட்ட burfi வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இருபது முப்பது வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, burfi லட்டெல்லாம் பண்ணும்போது தண்ணி படாமல் வச்சுருக்கணும், அவ்வளோதான். இதுலேயே வந்து ரெண்டு லேயர் வேணும் அப்படின்னா நீங்கள் கொக்கோ பவுடரையும் அதுக்கப்புறம் தேங்காவையும் போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும். மேலே கார்னிஷ் பண்ணுறதெல்லாம் உங்களோட இஷ்டம்தான். ஸோ நான் வீடியோக்காக காட்டியிருக்கேன். ஸோ இதில் பாருங்கள், நான் கடைசியாக எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடச்சி காட்டுறப்ப தான் தெரியும். இந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட க பண்ணக்கூடிய ஒரு தேங்காய் burfi. ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு பண்ண போகிறோம். கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும், அதே சமயம் சொத சொதன்னு இருக்காது. ஸோ நமக்கு இதுதான் முக்கியம். அதாவது சொத சொதன்னு இருக்கக்கூடாது, அதே மாதிரி கடினமாகவும் இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை கப் சுகர் எடுத்துக்கலாம். இதில் நான் சொன்ன மாதிரி கால் கப் தண்ணி. இதுலேயே வந்து நான் வெல்லத்துலேயும் போட்டிருக்கேன் தேங்காய் burfi. ஸோ ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா குக் பண்ணுங்கள். கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேணாம். ஒரு மெத்தட் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணணும். கம்பி பதம் வராமல் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நேரம் ஆகும். வராதுன்னு சொல்ல முடியாது burfi, ஆனால் அதை குக் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். இப்போது ஒரு கப் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு இல்லைனா ரெண்டு கப், இல்லைனா ஒரு கப் தேங்காய் கால் கப் மில்க் பவுடர் அப்படி கூட போட்டு பண்ணலாம். ஒரு கப் தேங்காய் கால் கப் போட்டுக்கடலை, ஒரு கப் தேங்காய் கால் கப் முந்திரி போட்டும் பண்ணலாம்.
பாருங்கள், போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணணும். உங்களுக்கு அது பார்த்தா தெரியும், ஒயிட்டாக மாறும், லைட்டாக பபிள்ஸ் வரும், பேனில் ஒட்டாமல் திக்காக இருக்கும். கையில் தொட்டு பார்த்தாவே பிசு பிசுன்னு ஒட்டும். அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வருதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு ட்ரேயில் போட்டுடலாம். நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா பத்து நிமிஷத்துலேயே அந்த தேங்காய் burfi செட் ஆயிரும். ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஸோ நெய் தடவிட்டு நீங்கள் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி உங்களுக்கு நான்ஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா மாவு மிக்ஸ் பண்ணுறதை அதில் கூட நீங்கள் பண்ணிடலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வெளியவே வச்சிடலாம். கிட்டத்தட்ட thirty minutes to one hour. இப்போ பாருங்கள், நல்லா செட் ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்தில் பொட்டுக்கடலையை ரோஸ்ட் பண்ணி போடுவாங்க. முழு பொட்டுக்கடலை, அது தேங்காய் பர்ஃபினாலே அவ்வளோ சிப் சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ளேவருக்கு வந்து வனிலா எசன்ஸ், அதுக்கப்புறம் ஜாதிக்காய், இல்லை அப்படின்னா வந்து ஏலக்காய், இது மூணு ஃப்ளேவரும் நீங்கள் ஆட் பண்ணி பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இது வந்து சொத சொதன்னு ஆயிடுச்சு, உங்களுக்கு பதம் தப்பிடுச்சு, பட்டர் ஷீட்டில் போட்டுறீங்க, ரெண்டு மணி நேரம் பார்க்குறீங்க வரலன்னா அதை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணணும். கரெக்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரியே திருப்பியும் எடுத்து நம்ம பேனில் போட்டுட்டு மில்க் பவுடர் ஆட் பண்ணுங்கள். மில்க் பவுடர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கால் கப் பொட்டுக்கடலையோ நிலக்கடலையோ நல்லா அரைச்சி இதில் போட்டுருங்க. ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை ஏதாவது ஒன்று போட்டுட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக செட் ஆகிடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மில்க் பேடாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இதுதான் மெத்தடு. ஸோ இதை வந்து இப்படியும் நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம், ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களோட இஷ்டம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பர்ஃபியில் ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒன்று வந்து பிங்க் கலர் ஆட் பண்ணுவாங்க, இல்லைன்னா க்ரீன் கலர் ஆட் பண்ணுவாங்க. பிங்க் கலர் ஆட் பண்ணுறது வந்து கோகோனட் ஐஸ்ன்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி வந்து பிங்க் கலர் ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லைன்னா நீங்கள் வந்து பீட்ரூட்டோட ஜூஸை வந்து போட்டு பண்ணலாம். கூடி சீக்கிரமாக வந்து நான் அதை போடுறேன், நோ ஃபயர் cooking எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே தான், ஆனால் வந்து நம்ம சாக்லேட்டை வந்து போட்டு பண்ணுறோம். சாக்லேட் கோகோனட் பர்ஃபின்னு சொல்லிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன். சுகர், தேங்காய், கொக்கோ பவுடர், அதுக்கப்புறம் ட்ரே, கொஞ்சம் நெய் தடவின ட்ரே, தண்ணி, அதுக்கப்புறம் பிஸ்தா. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். கிட்டத்தட்ட ஒரு கப்புலேருந்து ரெண்டு கப் நீங்கள் தேங்காய் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ண டைம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
burfi அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு அதை செய்ய செய்ய தான் உங்களுக்கு வரும். ஆனால் பர்ஃபியை வந்து பார்த்திங்கன்னா தப்பாகிறதுக்கு சான்ஸ் இல்லை. தப்பானாலும் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம அதிரசம் மாதிரி கிடையாது. அதிரசம் வந்து தப்பாயிடுச்சு அப்படின்னா நம்மளால் அதை கரெக்ட் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் ச சர்க்கரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப் தண்ணி. யூஸ்வலாக தேங்காய் பர்ஃபிக்கு ஒரு கப்புக்கு ஒரு கப் சுகர் எடுத்துக்குவாங்க. பட் நீங்கள் அப்படியும் எடுத்துக்கலாம். சுகர் வந்து ரொம்ப பிடிக்காதவங்க அரை கப் எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு அரை கப் எடுத்துக்கலாம் சுகர். ஸோ இந்த மாதிரி பதம் வரும் நமக்கு. அதாவது ஒரு கம்பி பதம். ஒரு கம்பி பதம் வந்தால் மட்டும்தான் அது எல்லாத்தையும் வந்து ஒன்றா பிடிச்சிக்கும். அதாவது அது ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு இல்லாமல் அதுக்காக தான் நம்ம இப்படி வந்து பண்ணுறோம். இப்போது ரோஸ்ட் பண்ணி வச்ச தேங்காயை நம்ம போட்டுறோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா லட்டும் பண்ணலாம். சேம் மெத்தட் சேம் மெத்தட் தான். கிட்டத்தட்ட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், அதுக்கப்புறம் பிஸ்தாஷியோ, அதாவது பிஸ்தா வந்து போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுலேயே இன்னொரு மெத்தட் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து அப்படி கொக்கோ பவுடர் இல்லைங்கிற பட்சத்தில் எப்படியும் நம்மகிட்ட சாக்லேட் இருக்கும். அதாவது ஒரு chocolate, dark chocolate, white chocolate எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இது போட்டதுக்கப்புறம் அந்த கொக்கோ பவுடரும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நீங்கள் ஓவராக கொக்கோ பவுடர் போட்டிங்க அப்படின்னா அதாவது கசப்பு தன்மை வந்துடும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூனுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், எல்லாம் ஒன்றா திரண்டு வந்துட்டுருக்கு. பேனில் ஒட்டாமல். தேங்காய் பர்ஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம், இதில் நெய்யெல்லாம் ரொம்ப போட வேண்டியதில்லை. இதுக்கப்புறம் எடுத்து ட்ரேயில் போட்டுட்டு நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிடலாம். அதுலேயே செட் ஆகிடும். அப்படி இல்லை உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க இமீடியட்டாக. இது வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே இது செட் ஆகிடும். மேலே பிஸ்தா, பாதாம் இது வேணாலும் நீங்கள் துவைக்கலாம். யூஸ்வலாக வந்து நம்ம சாக்லேட் எல்லாம் சேர்க்கும்போது வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ ஒரு சிலதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சுகரும் மைதாவும் ஒரு சில ஸ்வீட்டுக்கு நம்ம போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது வந்து கோதுமை மாற்றும் போதோ சாக்லேட்டோட மாம்பழத்தோட வெல்லமெல்லாம் சேரும்போதோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து மாறும். இப்போ மேலே பிஸ்தா வந்து தூவிடலாம். இதெல்லாமே வந்து ஆப்ஷனல் தான், இது இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம்.
ஸோ இந்த பர்ஃபியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து டைட்டாக வந்து சீல் பண்ணிடணும். தேய்ச்சி விட்டுட்டு கிட்டத்தட்ட தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கடைசியில் நீங்கள் போட்டதுக்கப்புறம் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடலை அப்படின்னா அது தனித்தனியாக உடஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் ஷேப் வந்து நமக்கு வராது. இப்போது நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுடலாம். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியே வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒயிட் சாக்லேட்டையோ இல்லை டார்க் சாக்லேட்டையோ டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் கண்டெய்னரில் போட்டுடலாம். ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா நான் ரோஸ் பர்ஃபின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். தேங்காய் அதுக்கப்புறம் ரோஸ் சிரப் வச்சு அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாதாம் பிஸ்தா வச்சு பாதாம் பிஸ்தா பர்ஃபின்னு சொல்லிட்டு கடைகளில் விலை அதிகமாக கொடுக்க கிடைக்கக்கூடியது, நம்ம வீட்லேயே சிம்பிளாக பண்ணி சாப்பிட்றது. ஸோ அதுவுமே வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சொத சொதன்னு இருக்காது. அதே சமயம் இதில் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நெய் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இதில் நெய் பிடிக்காதவங்க பட்டர் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். பட்டர் நெய் வந்து கொஞ்சம்தான் வந்து ஃப்ளேவர் மாறுமா தவிர பட் மற்றபடி நல்லா தான் இருக்கும். இல்லை நெய்யே வேணாம் அப்படின்னா நீங்கள் டோட்டலாக ஸ்கிப் பண்ணிடலாம், நெய்யே தேவையில்லாமல் அப்படியே கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு recipe ன்னு சொல்லலாம். ஷீர் பிரா ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. இதில் எல்லா நட்ஸுமே சேர்ந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு பவுலில் மில்க் பவுடர் போட்டுட்டு பாதாம், பிஸ்தா, செரி, அதுக்கப்புறம் திராட்சை போடுவோம். அரைச்சி வச்ச பிஸ்தா பொடி போடுவோம். இதுக்கப்புறம் ஏலக்காய் ஃப்ளேவருக்கு ரோஸ் எசன்ஸ் போடலாம், வனிலா எசன்ஸ், இதெல்லாம் உங்களோட விருப்பம்தான். இதுக்கப்புறம் சுகர் முக்கால் கப் எடுத்துக்கலாம், இல்லைனா ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி அதே அளவு போட்டுட்டு கிட்டத்தட்ட பால் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம், அதாவது நமக்கு ஒரு கம்பி பதம் மாதிரி தான். இதில் வந்து நான் கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே உருண்டை உருண்டையாக வரும். அந்த ஸ்டேஜில் இந்த பால் பவுடரில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு சிரப் பத்தலை அப்படின்னா திரும்ப அதே மாதிரி கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ ஒரு ட்ரேயில் போட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இது செட் ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், இல்லை வெளியே வச்சும் சாப்பிட்லாம். ஏன் அப்படின்னா நம்ம அந்த சுகர் சிரப்லேயே அந்த மில்க் பவுடரெல்லாம் அப்படியே நல்லா வெந்துடும். இது ஆப்கானில் ஒரு செய்கிற ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம்.
நீங்கள் செரியெல்லாம் இருந்ததுன்னா பண்ணி பாருங்கள். நட்ஸ் எல்லாம் போட்டு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே வந்து நம்ம செய்யலாம். இன்ஸ்டண்ட்டாக கெஸ்ட்டு வந்தால் நீங்கள் இதை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி பாராக கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா அதில் பிஸ்தா, பாதாம், நிறைய திராட்சையெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால. ஸோ இது இல்லைன்னா கூட நீங்கள் சிம்பிளாக கூட பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து நெய் எல்லாமே குறைவாக தான் யூஸ் பண்ணுவோம். செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வெல்லத்தில் ஒரு burfi. அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, கால்சியம் அயன் ரிச்சுன்னு சொல்லலாம். எள்ளில் அபரிமிதமான சத்துக்கள் இருக்குது. நமக்கு போன் ஸ்ட்ரென்த்து முதல் கொண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை சாப்பிட்டா வந்துடும். டெய்லி ஒன்று கூட சாப்பிட்லாம். நெய்யெல்லாம் ரொம்ப அதிகமாக நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ முதல்ல ட்ரேவை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நான் பட்டர் ஷீட் வந்து போடுறேன், அந்த பிளேட் வந்து ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக. பட் இதெல்லாம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நெய் தடவி கூட வச்சுக்கலாம். நீங்கள் எந்த பிளேட் வேணாலும் எடுத்துக்கலாம். Aluminium, stainless steel, nonstick. அதில் கொஞ்சம் நெய் தடவிட்டிங்கன்னா ஓகே. ஸோ பட்டர் ஷீட் அப்படிங்கும்போது நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணுற மாதிரி இந்த இடத்த மட்டும் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அளவு பார்த்து ஈஸியாக அந்த ரவுண்டுக்குள்ளேயே இது வந்து வந்துடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ பட்டர் ஷீட் அப்படியே நமக்கு போட முடியாது. லைட்டாக நெய் தடவிட்டு போட்டோம் அப்படின்னா அது அப்படியே ஸ்டிக்கான மாதிரி ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம டிமோல்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வீடியோ அப்படின்னு வரும்போது நமக்கு வந்து வரல அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் பட்டர் ஷீட் போடுறோம். இப்போ வந்து ஒரு கப் எள்ளு போட்டிருக்கேன். நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கிற அளவுக்கு. இதே வந்து recipe நான் வந்து கருப்பு எள்ளுலேயும் போட்டிருக்கேன். வெல்லம் பச்சு, கஜு கட்லி, பீனட் கட்லி எல்லாமே இருக்கும். நீங்கள் creative world இல் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ரொம்ப நேரம் அரைச்சிங்கன்னா ஆயில் ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் சுத்தமாக நல்லா இருக்காது, கசப்பு தன்மை வரும். எள்ளில் எப்போவுமே எள் நிலக்கடலையெல்லாம் ஓவராக அரைக்கும்போது இது மாதிரி பவுடர் மாதிரி தான் இருக்கணும். இதுலேயே வந்து ஒரு கால் கப் நீங்கள் மில்க் பவுடர் கூட அரைச்சிக்கலாம் போட்டு. இப்போது வெல்லம், இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பொடி. அதுக்கப்புறமா கால் கப் தண்ணி, ஒரு கம்பி பதம் வரணும். நம்ம சொல்கிற மாதிரி பர்ஃபிக்கு ஒரு கம்பி பதம் தான் வரணும். சிக்கிக்கு மட்டும்தான் பிரிட்டில் மாதிரி வரணும், உடச்சா உடையிற மாதிரி பதம். ஸோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். இதுதான் ஒரு கம்பி பதம்.
ஸோ இது வந்த உடனே நீங்கள் லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடணும். ஓவராக பொடிச்சுன்னா பொடி பொடி ஆகிடும். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எள்ளை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது ஒன்றா திரண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து போட்டுருவோம் ட்ரேயில். இதில் நெய் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன் இப்போதைக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு வந்துட்டுருக்குன்ட்டு. இதுக்கு ஃப்ளேவருக்கு ஏலக்காய், இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய். நெய் வந்து தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நல்லா திக்காக வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் முந்திரி அரைச்சும் போடலாம், பாதாம் அரைச்சி போடலாம், பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா மில்க் பவுடர் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட இஷ்டம் தான். இதெல்லாம் வேரியேஷன். இந்த இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் நீங்கள் வச்சுட்டு பண்ணணும். லோ மீடியம் ஹையில் வச்சிடாதீங்க, பேர்ன் ஆகிடும், அதுக்கப்புறம் நல்லா இருக்காது. ஒரு உருண்டை எடுத்து நீங்கள் பிடிச்சி பாருங்கள், அது அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கரெக்டாக வரும். அதான் பதம், பர்ஃபியோட பதம். அப்படின்னா கரெக்டாக செட் ஆகிடும்னு அர்த்தம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு டோ மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு உருண்டை மாதிரி பிடிக்க வரும். கொஞ்சம் சூடாக இருக்கும். ஸோ அதனால் கையில் தண்ணியை தொட்டுட்டு அதுக்கப்புறம் பிடிங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஸோ அப்படி ஒட்டுச்சுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வந்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னாவே சரியாயிடும். கிட்டத்தட்ட ஒன் மந்த் வரைக்குமே சாரி ஒன் மந்த் வரைக்குமே இது கெட்டு போகாது. ஏன் அப்படின்னா இதில் வந்து நெய், இதில் வந்து பால் இல்லை, அதுக்கப்புறம் தேங்காய் வந்து நம்ம கலக்கல, அதனால். ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்து போட்டுடலாம். எடுத்து போட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு thirty minutes to one hour அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் தூவிக்கலாம். எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ப்ளைனாக அப்படி விட்டாலுமே ஓகே. நீங்கள் தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஷேப்பு தான் சொல்லிட்டு எதுவும் இல்லை. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பிஸ்தா போடும்போது இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பிஸ்தா பாதாம் போடும்போது ஒன் ஹவர் வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சரில் தான் விடணும். ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடாதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப வெளியே எடுக்கும்போது தண்ணி மாதிரி விட்டுரும் ஒரு சிலதுக்கு.
ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் creative world வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ creative world சேனலில் கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பிகினர்ஸ்க்கான ஒரு சேனல்னு சொல்லலாம். எல்லாமே சிம்பிளான recipe யாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலேயே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Three thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். எல்லாமே ட்ரெடிஷ்னலான கொங்கு நாடு ரெசிபிஸ், அதுக்கப்புறமா வில்லேஜில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி நிறையா வந்துருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பர்ஃபியில் எது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, எது நல்லா வந்துச்சுன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.